கோவையில் பரபரப்பு. மனிதநேய மக்கள் கட்சியினர் பொதுக்குழுவில் கோஷ்டி மோதல். கோவை குனியமுத்தூரில் உள்ள திருமண மண்டபத்தில் தமுமுக மற்றும் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் ஒருங்கிணைந்த பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் அகமது கபீர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிலையில் மனிதநேய மக்கள் கட்சியின் இன்னொரு தனிப்பிரிவாக இயங்கும் திரு தமிமுன் அன்சாரியின் ஆதரவாளர்கள் பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள முற்பட்டனர். இதனைத் தொடர்ந்து திரு ஜவாஹிருல்லா மற்றும் திரு தமிமுன் அன்சாரி ஆதரவாளர்களுக்கு இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த வாக்குவாதம் ஒரு கட்டத்தில் கைகலப்பாக மாறியது. இதனைத் தொடர்ந்து கட்சியின் மாநில தலைவர் ஜவாஹிருல்லா பொதுக்குழு கூட்டத்தை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார். இதையடுத்து அப்பகுதியில் அதிக அளவு போலீசார் குவிக்கப்பட்டனர்.